வானல் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடுறேங்க. அது போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் எதுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து என்னது, இந்த மாவு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக காயாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ இது எண்ணெயும் நல்லா கொதித்து வரட்டும். இது எண்ணெய் என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பப்படுற எண்ணெயோ அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வருது. உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுங்க, ரொம்ப போட்டு கிண்டாதீங்க. அப்படியே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து வரும்.
ഡയാലിസിസ് കഴിഞ്ഞ് മടങ്ങുന്നവർക്ക് ഈ ഹോട്ടലിലേക്ക് വരാം. സൗജന്യ ഭക്ഷണവുമായി സേവനം കാത്തു. കാത്തു നിന്ന് ഹോണടിച്ച് ചീറിപ്പാഞ്ഞു പോകും. മുട്ടൻ പണി കൊടുത്ത കർണാടക എം പി ഡി ഡ്രൈവർമാർ പാഠം പഠിച്ചു. ഞങ്ങളുടെ സിനിമ കാണാൻ വരണേ. സൂപ്പർ ജിമ്മി എന്ന സിനിമയുടെ അണിയറ പോസ്റ്റർ പോസ്റ്റ് കാർഡിൽ പത്തനംതിട്ടക്കാരെ ക്ഷണിക്കുന്നു. ഇത് കുറച്ച് കഴിഞ്ഞിട്ടുണ്ട് കേട്ടോ. ഇനിയും കൂടുതൽ കാഴ്ചകൾ നിങ്ങളെ കാത്തിരിക്കുന്നുണ്ട്. നമുക്ക് വരാം. ചെറിയ
இப்போ அனல் ஆஃப் பண்ணிடலாங்க. தீ தீ ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கிண்டுங்க நல்லா. இப்போ இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்படியே சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறிட்ட பிறகு நம்ம வந்து நல்லா குழைக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாம். நம்ம காயக்கூடாது, காயாமல் இருக்கிறதுக்காக தான் மூடி வைக்கிறோம். பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக ஆறிட்டு இருக்குது. இப்போ கை தொட்டு தொட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பொறுக்கிற சூடில் பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படி தொட்டு தொட்டு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ வந்து கை வந்து அப்படி சுடாது.
நல்லா சூடு இருக்குது. நல்லா தொட்டு தொட்டு நம்ம பிசைஞ்சோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே மூடி இருக்கட்டும்ங்க கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவிக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ഓ, പിന്നെന്താ പറയാ, ചായ കുടിച്ചോ? ഏ? ആ ആ, അമ്മ കഴിച്ചോ? ആണോ? ആ, എന്നാ കഴിച്ചോ. അനീഷ് എന്തിയെ? ആ ആ, ആരുമില്ലേ? ഉം ഉം ഉം.
நல்லா இந்த மாதிரி நைஸு தேங்காவை போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ആ, ചേട്ടൻ കൊടുക്കാം. എന്തോ കഴിക്കണമല്ലേ? ആ, ഞാൻ പോയായിരുന്നു.
அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே வேகட்டும் மூடி விட்டு.
ഓ, വേറെ വിശേഷങ്ങളൊന്നുമില്ല. ഉം, ഓ, ചുമ്മാ വിളിച്ചെന്നേ ഉള്ളൂ.
இப்போ இதை அப்படியே மூடி போடலாம்.
ആ, ഓ.
பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இப்போ எடுத்துகிட்டு இது அப்படியே அப்படியே பாருங்கள், இது எண்ணெய் போட்டதால் அப்படியே அழகாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன் பையாக எடுத்துக்கலாம். சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, பூ மாதிரி இருக்குது பாருங்கள். தெரியுது.
எங்கள் வீட்டுக்காருக்கு இது இருந்தால் போதும், குழம்பு வச்சு நல்லா ஊற்றி அடிப்பார். குருமா குழம்பு வச்சு ஊற்றி அடிப்பார். பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்க பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்குது பாருங்கள் அப்படியே. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து ஒரு ஈடு போட்டுடலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம குருமா தான் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. இது போதும், ரொம்ப காரம் வேண்டாம். ஏன்னா குருமாவுக்கு லைட்டாக தான் இருக்கணுமே, அதனால் கொஞ்சம் காரம் போட்டால் போதும். அப்புறம் நம்ம தேங்காய் வேறு அரைக்கிறோம், அரைச்சி ஊற்றுறோம்ல, அதனால் கரெக்டாக இருக்கும் இந்த மிளகாத்தூள். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த காயெல்லாம் போட்டுடலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதை போட்டுடலாம். அதிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுங்கள் அந்த மசாலாவிலே. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டுங்க. இது நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த காய் வேகிற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் நல்லா வேகணும். வெந்த பிறகு நம்ம இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா இடியாப்பத்துக்கு வந்து குருமா வந்து சப்புன்னு தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு ரொம்ப போட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இந்த இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
ஸோ தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு எடுத்து வந்தாச்சு.
பாருங்கள், தேங்காய் ஊற்றிட்டேன். தேங்காய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது மிக்சி தண்ணி தண்ணி ஊற்றினேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தேங்காய் ஊற்றுதை நான் எடுக்கலை, கேமராவை மறந்துட்டேன், அதான் அரைச்சதை ஊற்றிட்டேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பரான அடிப்பொலியான குருமா ரெடி ஆச்சு. வெஜிடபிள் குருமா ரெடி ஆச்சு. இடியாப்பத்துக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்டு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து இதுக்கு லைக்கு கமெண்ட்டு போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.